அதிமுகல வந்து அந்த கூட்டணியில டிடிவி தினகரன் இல்லாமல் இருப்பதும், இப்போ ஓபிஎஸ் அவர்கள் இல்லாம இருப்பதும், சசிகலா அவர்கள் இல்லாமல் இருப்பதும் வந்து அதனாலதான் தென் மாவட்டங்கள்ல நிறைய வாக்குகள் அவங்க பெறதுல கஷ்டமா இருக்கு அப்படின்னு ஒரு விமர்சனம் இருக்கு.
இன்னொன்னு விட்டுட்டீங்கப்பா, செங்கோட்டையன் வெளியே போயிட்டாரு, அன்வர் ராஜா வெளியே போயிட்டாரு, மைத்ரேயன் வெளியே போயிட்டாரு, இதெல்லாம் கேட்காம விட்டீங்களே.
உதாரணத்துக்கு செங்கோட்டையன் வே செங்கோட்டையன் கட்சியில தானே மேம் இருக்கு.
நாங்க வந்து முதல்ல ஆமா அவர் வந்து ப பதவியில் இருந்தா எடுத்திருக்கோம், இருந்தாலும் அன்னைக்கு அப்படி பண்ணாரே, இதெல்லாம் கேட்டிருக்கணுமே நீங்க.
ஆமாம், இன்னைக்கும் ம்.
நாங்களும் திரும்ப திரும்ப சொல்லியாச்சு, வந்து எங்கள் பொதுச் செயலாளரே பல முறை சொல்லிட்டாங்க, அவங்க எல்லாம் முடிஞ்சு போச்சு, க்ளோஸ்ட் சாப்டர் முடிஞ்சு போச்சு. நீங்க சொன்ன தென் மாவட்டங்கள் அவங்க என்ன, நான் கேட்கிறேன், பசும்பொன் தேவரையாவுடைய ஃபேமிலியா, மூக்கையா தேவருடைய வாரிசுகளா? அப்படியே தென் மாவட்ட மக்கள், முக்குளத்து மக்கள் அப்படியே அவங்க பின்னாடி போவாங்கிறதுக்கு எல்லாரும் மாஃபியா. என்னது டிடிவி தினகரன் யாரு, சசிகலா அம்மா யாரு, அம்மா கூட இருந்தாங்க. இது வந்து நீங்க எப்படி அவங்க அவங்க பின்னாடி போவாங்க மக்கள்னு நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல.